Thank you.
Sir, இந்த டைட்டில் அந்த டைட்டில்லாம் வேணாம், மழை பிடிக்காத மனிதன் தான் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்து இன்னைக்கு அந்த டைட்டிலே இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு. அதுக்கு நான் முதல்ல விஜய் மில்டன் சாருக்கு என்னுடைய நன்றிகள். அவருக்கு ட்ரிபியூட்டா இருக்கணும் அப்படின்னு தான் இந்த அவருடைய கவிதை புத்தகத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு உங்க முன்னாடி இந்த புத்தகம் உங்க எல்லோருக்கும் ஒரு காப்பி நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். இந்த புத்தகம் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த தேதியில ரொம்ப பிரமாதமான கவிதைகள். அதை எனக்கு புக் அமிச்சாரு. படிச்ச உடனே நான் சொன்னேன், சார் நம்முடைய டைட்டிலுக்கு ஆப்டா நிறைய கவிதைகள் இதில் இருக்கு, நம்ம வந்து நம்முடைய டீசர் லான்ச்லேயே இந்த புத்தகத்தை எல்லா ஊடக நண்பர்களுக்கும் கொடுப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் ரொம்ப ஹாப்பியானாரு. ஸோ அந்த புத்தகம் உங்க எல்லோருக்கும் இப்போ முடியும் போது, இந்த விழா முடியும் போது நாங்கள் கொடுப்போம். மழை பிடிக்காத மனிதன் டைட்டில் வந்து தமிழ்ல நல்ல டைட்டிலே வரல அப்படின்னு நிறைய பேர் ஊடகங்களில் கமெண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி டைட்டில் வரும்போது எல்லோரும் ஆதரிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி நிறைய டைட்டில் தமிழ்ல வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த படம் ஏதோ டிஸ்கஷன் போயிட்டு இருக்காங்க. ஓகேவா, போலாமா? ஓகே, ஏதாவது ப்ராப்ளமாங்க? நாசர் சார் அங்கே பாருங்க, ஏதாவது ப்ராப்ளமா? ஓகே, மழை பிடிக்காத மனிதன் டைட்டில் நாங்கள் 2021 ஆரம்பிக்கும் போது அந்த படம் வந்து ஒரு லாக்டவுன் முடிஞ்சு ஆரம்பித்தோம். ஆனால் அதுக்கு பிறகு நிறைய எங்களுக்கு வந்து லொக்கேஷன்ஸு இதை வந்து அந்தமானில் எடுக்கணும் அப்படின்னு அங்கே பர்மிஷன் கிடைக்காம, அது பிறகு நாங்கள் வந்து டியூடமல்ல மேட்ச் பண்ணி அது பிறகு அந்தமானில் கொஞ்சம் எடுத்து பல இடங்களில் எடுக்கணுன்ற பர்மிஷன் வாங்குறதுக்குள்ளே ரொம்ப பிரச்சனையாச்சு. இதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் மில்டன் சார் ரொம்ப தெளிவாக இருந்தது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது நாங்கள் காமிச்ச அந்த ஸ்லைடு ட்ரிபியூட் டு captain Thiru Vijayakanth sir, அதுதான் இந்த படம் வந்து அவர் படமாக எழுதும் போதே எங்களுக்கு 2020 கதை சொல்லும் போதே என்ன சொன்னார், சார் இந்த படம் வந்து ஒரு ட்ரிபியூட் டு captain அப்படின்னாரு. ஸோ நாங்கள் சொன்னோம், எப்படி கேப்டனுடைய டேட் வாங்குறது, ஏன்னா அதில் முக்கியமான அவர் தான் பாஸ், எல்லாத்துக்கும் அவர் தான் பாஸ், அவருடைய தலைமையில தான் இந்த கதையே நடக்குது அப்படின்னு வரும்போது எப்படி சார் நம்ம அவர்கிட்ட டேட் வாங்குறதுன்னும், இல்லை சார் நான் எப்படியாவது ரீச் பண்ணி அவங்கள டேட்டை வாங்குறேன் அப்படின்னாரு. அது பிறகு நாங்கள் வந்து விஜயகாந்த் சார் எப்படியாவது இந்த படத்தில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்களை நீங்கள்லாம் எழுதியிருக்கீங்க. நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டே இருந்தோம். அவரோட உடல்நிலை ஒத்துழைக்கல. அது பிறகு அவங்க குடும்பம் சொல்லிட்டே இருந்தாங்க, எப்படியாவது நாங்கள் வந்து ஒரு டேட் எதாவது பண்ணிடுறோம், ஏன்னா அவருக்கு ட்ரிபியூட்டாக இந்த படம் நீங்கள் சொல்கிறீங்க, அதனால வந்து கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு அவருடைய பிரச்சனைகள், உடம்பு பிரச்சனை வரும்போது நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். 1 இயர் நாங்கள் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணோம். 4-5 தடவை நாங்கள் போய் மீட் பண்ணி எப்படியாவது அவருடைய டைம் கிடைக்குமா அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். எந்த அளவுனா விஜய் மில்டன் சார் எந்த அளவு கேட்டார்னா, கடைசியில் ஒரு 2 மணி நேரம் கொடுங்க சார், மீதியெல்லாம் நாங்கள் வந்து சிஜியில் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார் விஜய் மில்டன் சார். அது நடக்கவே இல்லை. அவர் மறைஞ்ச பிறகு நாங்கள் எந்த அளவு போயிட்டோம்னா, அவங்க குடும்பத்தில் போய் கேட்டோம், ஏஐ மூலமா நாங்கள் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டோமா அந்த கேரக்டரை அப்படின்னு சொல்லி கேட்டோம். அந்த அளவு வந்து இந்த படத்துல விஜயகாந்த் சார் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டது வந்து விஜய் மில்டன் சார். அதை நான் இந்த இடத்துல தெளிவா, ஏன்னா படத்துல நிறைய பேர் நீங்க ஊடகங்கள் எழுதியிருப்பீங்க விஜயகாந்த் சார் இந்த படத்துல நடிக்கிறாருன்னு. உண்மையிலேயே அந்த அளவு ஆசைப்பட்டு இந்த படத்தை நாங்கள் வந்து வெயிட் பண்ணி ஒரு வருடம் வெயிட் பண்ணோம். ஆனா கடைசியில அவர் நம்ம கிட்ட இல்லை வரும்போது என்ன பண்ணலாம், ஏஏம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சங்கடங்கள் இருந்தது. இப்போ ஏஏல இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கணுமான்னு வரும்போது அப்போ நாங்கள் உட்காந்து பேசணும். விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு லெஜெண்ட் நம்மளுக்கு இந்த படத்தில் இருந்தால் தான் இந்த படத்துக்கு அப்ராப்ரியாக இருக்கும், ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு அந்த நேரத்தில் நாங்கள் ஒரு லெஜெண்ட் கிட்ட போனோம். அந்த லெஜெண்ட் வந்து கேட்ட உடனே சொன்னார், எல்லாம் ஓப்பனாக நாங்கள் சொன்னோம், இதான் நடந்தது சார். இப்போ நாங்கள் வந்து இந்த கதையே வந்து ட்ரிபியூட் ஒரு மனிதராக இருக்குது, ஆனால் இந்த கதையில் அவர் தான் மெயின் பாஸ் மாதிரி, அதை நடிக்கணும், நீங்கள் நடிச்சாதான் அது கெத்தாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் கேட்ட உடனே பண்ணிடலாம் அப்படின்னாரு. அதுதான் நம்முடைய சத்யராஜ் சார். அவருக்கு ஏன்னா அவருக்கு மேட்சிங்கான ஒரு பர்சனாலிட்டி வேணும், அவருக்கு மேட்சிங்கான ஒரு அந்த ஒரு கெத்து வேணும், அவருக்கு மேட்சிங்கான ஒரு லுக் வேணும்னா அது வந்து கண்டிப்பா நம்முடைய சத்யராஜ் சார். அவருடைய இளமை, அவருடைய அந்த கெத்து, அவருடைய வயசு, அந்த லுக் எதுவுமே சம்மந்தமே இருக்காது. அந்த கெத்து அந்த இளமைக்கும் அவ்வளோ பிரமாதமா. அப்புறம் வந்து அவர் வராரு சொன்ன உடனே விஜய் மில்டன் சார் சொல்றாரு, சார் சத்யராஜ் சார் நடிக்கிறாருன்னா அப்ப நம்ம போர்ஷன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்னங்க நடக்குது அப்படின்னு. இல்ல சார் ஒரு கால் ஷீட் பத்தாது சார், 2 மணி நேரம் பண்றேன்னு சொன்னீங்களே சார் அப்படின்னு. சார் 2 மணி நேரம்லாம் கிடையாது, நான் 20 மணி நேரம் வச்சு ஷூட் பண்ண போறேன், படம் ஃபுல்லா நான் வந்து அவரை வந்து படம் ஃபுல்லா கொண்டு வர போறேன் நிறைய சீன்லன்னாரு. சார் இதை நான் சொல்லவே இல்லை அவர்கிட்ட அப்படின்னு. அவர்கிட்ட நான் சொல்லவே இல்லை. சத்யராஜ் சார்ட்ட சொன்னேன், சார் சில போர்ஷன்ஸ் இருக்கு சார், அது மட்டும் நீங்க ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸா பண்ணுங்கன்னா. கடைசியில விஜய் மில்டன் சார் சொல்றாரு, இல்லை சார் படம் ஃபுல்லா வர மாதிரி நான் நிறைய விஷயம் பண்ண போறேன், ஏன்னா சார் அவ்வளோ கெத்தா பண்ணுவாருன்னாரு. அதுதான் நீங்க பாத்தீங்க, டீசர்லயும் சரி, அந்த மேக்கிங்லயும் சரி, அந்த பாடல்லையும் சரி. கண்டிப்பா இந்த படம் இன்னைக்கு ஒரு நல்ல அழகா ஷேப்பாய் வந்திருக்குன்னா அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இன்ஃபினிட்டி film சார்பில் சத்யராஜ் சாருக்கு. சார் உங்களுடைய பிளெஸிங் தான் இந்த படத்துக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு கெத்தா அமைஞ்சிருக்கு. அதுக்கு எங்களுடைய நன்றிகள் சார். நீங்க இந்த படத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு நாங்க என்னைக்குமே உங்களுக்கு கடன் பட்டிருக்கோம். அடுத்ததா இது சொல்லவே வேணாம், இந்த 3 இயர்ஸ் ஜேர்னில எங்க கூட என்ன வேணாலும் சரி எல்லா விஷயத்திலையும் இன்வால்மெண்ட் சொல்லவே வேணாம். அவரை பத்தி நிறைய மேடைகளை நான் ரொம்ப பாராட்டி பேசியிருக்கேன். அது வந்து எங்களுடைய vijayantony சார். vijayantony சார் பத்தி சொல்லணும்னா அந்த டெடிகேஷன், கமிட்மெண்ட், இது ஏன் படம் அவ்வளவுதான். நேத்தெல்லாம் தூங்கல மனுஷன், வேற இதுல ஷூட்டிங்ல இருக்காரு, பிஸியா இருக்காரு. ஆனா இன்னைக்கு சொன்ன உடனே நைட் எல்லாம் ஷூட் பண்ணிட்டு காலங்காத்தால சாப்பிட கூட இல்லை, ஓடி வந்துட்டாரு இந்த இதுக்கு. என்ன ஷூட்டிங் முடிஞ்சு தூங்க கூட இல்லை, வந்து இங்க வந்து சொல்றாரு, சார் நான் ஏதாவது கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டுமா, பசியா இருக்கு எனக்கு, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை அப்படின்னாரு. வந்து அவ்வளவு கமிட்மெண்டோட ஒரு படம் சார், ஏன் படம் சார், ஏன் படம் சார். சார் இந்த மாதிரி தான் எல்லா ஹீரோக்களும் இருக்கணும். ஏன்னா இந்த இன்ட்ரடக்ஷன் மீட்டிங்ல, ஏன்னா அது இன்ட்ரடக்ஷன் டாக்ல அது பிறகு நான் பேச முடியுமா தெரியல, அதெல்லாம் சொல்லிடுறேன். ஒரு ஹீரோன்னா ஒரு படம் ஏன் படம், நான் நடிச்சிருக்கேன், இந்த படத்துக்கு என்ன வேணாலும் சரி நான் ப்ரொமோஷன் சப்போர்ட் பண்றேன், கூடவே இருக்கேன். நேத்து நான் வந்து கால் பண்ணேன், ஒரு சாங் வந்து நல்லா வந்திருக்கு, ஆனா அந்த சாங்ல பாடின பாடகர் எங்களுக்கு செட் ஆகல. நான் நேத்து வந்து அவர்கிட்ட ஆர்கியூ பண்றேன், சார் நீங்களே பாடிடுங்க அப்படின்னு. சார் என்ன சார் என்னையே திருப்பி பாட சொல்றீங்க அப்படின்னாரு. சார் நீங்க தான் பாடணும் அப்படின்னு. சரி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மியூசிக் டைரக்டர் சொல்றாரு, நானே பண்ணி கொடுத்துறேன், அது வந்து செட் பண்ணி எப்படியாவது பண்ணி கொடுத்துடலாம், அந்த சாங்கை கரெக்டாக உருவாக்கிடலாம் அப்படின்றாரு. அதுதான் vijayantony சார். என் படம், நான் சம்பளம் வாங்கிட்டேன், முடிஞ்சிச்சு என் வேலை, நடிச்சிட்டேன், அது பிறகு உன் படமாச்சு உன் ப்ராப்ளம் ஆச்சு அப்படிலாம் கிடையாது. இந்த படத்துல அவர் வந்து படம் பார்த்துட்டு சொல்றாரு, எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷன் பார்த்து சொல்றாரு, எனக்கு வந்து மிக்சிங்ல இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகணும், பிஜிஎம்ல இதை இன்க்ரீஸ் பண்ணுங்க, இதை டைட்டில் இப்படி போடுங்க, இப்படி ப்ரெசென்ட் பண்ணுங்க, இப்படி ப்ரொமோ பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஹீரோ ஒரு தயாரிப்பாளர் ஜெயிக்கணும், அதுக்கு நான் என்ன விதமான சப்போர்ட் பண்றேன், ப்ரொமோஷனுக்கு சப்போர்ட் பண்றேன், பிசினஸ்ல பேசுறேன், அந்த பிளாட்ஃபார்ம் கிட்ட பேசுறேன், ஓடிடி நிறுவனம் பேசுறேன், யார்கிட்டனாலும் பேசுறேன், உங்க படம் நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா வரணும், என் தயாரிப்பாளர் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பெரிய மனசு vijayantony சாருக்கு இருக்கு. அவருடைய வெற்றிகள் தொடரணும். அவர் வந்து படங்கள் எவ்வளவு பெரிய வெற்றி அடையுதெல்லாம் முக்கியம் இல்லை, வணிக ரீதியில தொடர்ந்து வெற்றி அடைகிற ஃபார்முலா வச்சிருக்காரு அவரு. நீங்கெல்லாம் வந்து ரோமியோ எவ்வளவு பெரிய வெற்றின்னு எனக்கு தெரியும். வசூல் ரீதியில மட்டும் இல்ல, கமர்ஷியலா, அதாவது ஒரு ப்ரொடியூசரா அவர் மிகப்பெரிய சக்சஸ் ஒவ்வொரு படத்துலையும் அச்சீவ் பண்ணிறதுக்கான காரணம் அந்த டெடிகேஷன், அந்த உழைப்பு ஒவ்வொரு படத்துக்கும் அவர் கொடுக்குறாரு. அவர் படமா இருந்தாலும் சரி, வேற ஒருத்தர் படமா இருந்தாலும் சரி, அந்த உழைப்பு தான் இந்த படமும் இப்போ அருமையா நல்ல குவாலிட்டியா வந்திருக்கு. அதுக்கு வந்து கண்டிப்பா vijayantony சாருக்கு நான் நன்றி சொல்லணும். vijaymilton sir, 3 வருஷம் நம்ம பயணிச்சோம். 3 வருஷம் ரொம்ப ஸ்ட்ரகிள், ரொம்ப போராட்டங்கள், ரொம்ப சண்டைகள், நிறைய ஆர்குமெண்ட்ஸு, நிறைய கிரியேட்டிவ் இதில் வந்து நாங்கள் 2 பேரும் ஆர்கியூ பண்ணோம். கமல் சார், பிரதீப் சார், நாங்கள்லாம் நிறைய ஆர்குமெண்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் கடைசியில் ஒரு குவாலிட்டியான, கவிதைத்துவமான, ஒரு எமோஷனலான, அதை விட மிக முக்கியமாக அன்பை ஏன்னோ ஆராதிக்கும், அன்பை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் ஒரு நல்ல படத்தை கொண்டு வந்திருக்காரு. அன்பு தான் வாழ்க்கையில முக்கியம். பணம் எல்லாத்தையும் தாண்டி நம்ம அன்பை விதைக்கணும் அப்படின்ற ஒரு அருமையான படத்தை, அருமையான கதையோட நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய அந்த எண்ணமும் உங்களுடைய அந்த எழுத்தும் அந்த கடைசியில இந்த அருமையான ஒரு படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது எங்களுக்கு இன்ஃபினிட்டி film வெஞ்சர்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். வெகு விரைவில் இந்த படம் வரப்போகுது. இந்த படத்தில் நடித்த மேகா ஆகாஷ் ஒரு பிரமாதமான கேரக்டர். அவங்க ஃபேமிலிக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன், மேகா ஆகாஷ்க்கு பவர்ஃபுல்லான ஒரு ரோல் வந்திருக்குமா, உங்க பொண்ணு ரொம்ப நல்லா நடிச்சிருக்குன்னு நான் அவங்களுக்கு மெசேஜ் போட்டேன். மேகா ரொம்ப சூப்பராக பார்த்தீங்களா, உங்களை சுற்றி தான் டீசரே போகுது மேகா. ஸோ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் பிரணீதி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் எக்ஸாம் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க, பாஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அருமையான கேரக்டர் இந்த படத்தில், ரொம்ப க்யூட்டாக ரொம்ப பிரமாதமாக இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் உங்கள் சார்ந்து போகுது. ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் ரமணா சார், நம்முடைய திருமலை ரமணா இந்த படத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அட்டகாசமான வில்லனோட அசிஸ்டண்டா. இது பிறகு நிறைய ரோல்ஸ் எல்லாம் வரும் சார் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பா வந்து திருமலை எப்படி உங்களுக்கு பெரிய வெற்றி வந்ததோ அதே மாதிரி ரமணா சார் இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய நடிப்புன்ற ஒரு ஓப்பனிங்கும் வரும்னு நினைக்கிறேன். அச்சு பிஜிஎம் இப்போதான் அந்த ஒரு பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பயங்கர சந்தோஷமா இருக்கு. பிரமாதப்படுத்திருக்கீங்க. பிஜிஎம்ல வந்து அட்டகாசமா வந்திருக்கு நிறைய சாங்கும் சரி பிஜிஎம் சரி. அச்சு ராஜாமணி ரொம்ப பிரமாதப்படுத்திருக்காரு, அவருக்கு நன்றிகள். மிக முக்கியமா இந்த ஒரு 3 இயர் ஜேர்னில பிரவீன் கேல் சார் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனால அவர் வர முடியல. எங்களோட பயணிச்சது வந்து பிரசன்னா கொஞ்சம் எடிட்டர், the future editor.
ரொம்ப பிரமாதமா உழைப்பு பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு விஷயத்திலையும் அவ்வளோ எஃபர்ட் போட்டு இந்த படத்தை வந்து மெருகேத்துறதுல பிரவீன் கேஎல் சாரோட இருந்து பிரசன்னா, அதுக்காக தான் அவர் மேடை ஏற்றிருக்கோம். அவர் அசிஸ்டண்டாக இருந்தாலும் அந்த அவர் he deserves that place to be with us. அதுக்காக தான் அவர் மேடை ஏற்றிருக்கோம். ஸோ இப்படி ஒரு குழுவே ரொம்ப எஃபர்ட் போட்டு ரொம்ப அருமையாக ஒரு 3 இயர்ஸ் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். வெகு விரைவில் உங்க முன்னாடி அந்த படத்தை ப்ரெசென்ட் பண்றோம். அடுத்ததாக ட்ரெய்லர் இருக்கு, ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இருக்கு. எதுக்காக இந்த டீசர் லான்ச் அப்படின்னு நம்ம கொண்டு வந்தோம்னா, இந்த படம் வந்து ஒரு ஊடகங்களில் பேச்சிலே இருந்திருக்கே தவிர ஒரு ப்ரெசன்டேஷனாக உங்க முன்னாடி வரல. இது எப்படிப்பட்ட படம் அப்படின்னு உங்களுக்கு இன்னும் ஒரு தெளிவான டீட்டெயில் கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த டீசரும் இந்த பாடலும் உங்களுக்கு ப்ளே பண்ணோம். அதை விட முக்கியமாக அந்த ப்ரோமோ வீடியோ நீங்கள் பார்த்தீங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த ஒரு கான்வர்சேஷன். அவர் கேட்டார், நீங்களாம் வந்துருங்க சார், ப்ரொடியூசர்லாம் வந்துருங்க. நான் வேணா வேணா சார், நீங்கள் ரெண்டு பேருமே உங்க ரெண்டு பேரும் கலாச்சிங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப அருமையாக அந்த ப்ரோமோ வீடியோ வந்திருக்கு. அதுவே உங்களுக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேருக்கு இருந்த அந்த ஒரு கம்ராட்ரி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் படத்தில் அதே பார்க்க போறீங்க. அந்த புரிதலோட, அன்போட, நட்போட ஒரு நல்ல படத்தை விஜய் மில்டன் அவர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த படம் உங்களுக்கு வரும்போது நீங்களே பார்த்து நீங்கள் சொல்லணும். அந்த படம் வெளிவர வரையும் மக்கள் மத்தியில் இன்னும் போய் சேர வேண்டிய நிறைய ரிக்குவயர்மெண்ட் இருக்கு. ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த படத்தை அடுத்த கட்டமாக மக்கள் மத்தியில் கொண்டு சென்று ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கணும்னு உங்கள் எல்லோரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படத்துக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிற, இத்தனை வருஷ காலம் என் கூட பயணிச்சுட்டு இருக்கிற சுரேஷ் சந்திர சாருக்கும் நாசருக்கும் நன்றி. அண்ட் பிஆர்ஓ அவங்க ரெண்டு பேரும் ஃபுல் சப்போர்ட் இந்த படத்துக்கு. அண்ட் என்னுடைய டீம்ல சரவணன், செல்லன் எல்லாருமே கூடவே இந்த படத்தோட பயணிக்கிறாங்க. ஸோ உங்க எல்லோருக்கும் நன்றி, ஊடக நண்பர்களுக்கு. அண்ட் அடுத்ததாக இருக்கிறவங்களாம் பேசுவாங்க. பட் இன்ட்ரடக்ஷனாக எல்லாரை பற்றியும் நான் சொல்லி முடிச்சுட்டேன். ஸோ that ஒரு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு வியூ கிடைக்கும்னு சொல்லிட்டு thank you so much. வந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you so.